நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிய போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பலரும் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, எங்க மாவட்டத்தில் மழை வருமா, மழை தீவிரம் எப்படிலாம் வந்து பதிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 6 மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா நம்ம முதலாவது மாவட்டமாக தென் மாவட்டங்களும் அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா தென் மாவட்டத்துல நிறைய பேர் வந்து எங்க ப்ரோ சரியா மழையே வரமாட்டேங்குது, திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம்லாம் வெறும் வான மேகமூட்டமாக தான் இருக்கு, எதுவும் மழை வர அறிகுறியே காணுமே அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இனிமே தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். கடந்த சில நாட்களாக டெய்லி நீங்க லைவ்ல வந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம் எந்தெந்த தேதிகளில் மழை வாய்ப்புகள் எப்படி பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல குறிப்பா நமக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட போகுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்களும் ரொம்ப ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம், கீழக்கரை, தொண்டி, முதுகுளத்தூர் இது போன்ற பகுதிகளெல்லாம் மிக கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். அடுத்து வரும் நாட்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கிறது. 16, 17, 18 இந்த 3 நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கப்புறம் 19, 20, 21, 22 இந்த 4 நாட்களும் எச்சரிக்கை தேவை. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டங்கள், குறிப்பா நமக்கு வந்து கோவில்பட்டி பகுதிகள், கயத்தாறு, தூத்துக்குடியினுடைய தெற்கு பகுதிகள், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் பகுதிகள், பல இடங்களிலும் பரவலாக இந்த மழை பொழிவு தீவிரமடைந்து மிக கனமழை முதல் அதிக கனமழை தூத்துக்குடி மாவட்டங்களிலும் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு எங்க அதிகமா இருக்கும்னா இந்த ஆலங்குளம், அம்பாசமுத்திரம். எப்பயுமே நம்ம லைவ் செக்ஷன்ல தொடர்ந்து இந்த 2 ஊர் பத்தி நம்ம சொல்லாம இருக்கிறது இல்லை. ஏன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் தான் நமக்கு அதிகப்படியான மழை பொழிவுங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இந்த ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் இந்த 2 பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுலார பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதனால 16, 17, 18 இந்த 3 நாட்கள்ல மிக கனமழைங்கிறது தென் மாவட்டத்துல இந்த 4 மாவட்டங்களிலும் பதிவாகிரும். அதனாலதான் நீங்க ரொம்ப அலர்ட்டா இருங்க, இந்த 4 மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற தகவல் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது காரணம் அதுதான். மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. கன்னியாகுமரி மாவட்டங்கள் இந்த சுற்று மழையில அதிகம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சென்னை வந்து எப்படி நமக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோ அது போல இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல உண்டு. மிக கனமழை முதல் அதிக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல இரணியல், கொளச்சல், அதைத் தொடர்ந்து மார்த்தாண்டம், நாகர்கோயில், புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள், சுருளக்கோடு, பல பகுதிகள் மாவட்டம் முழுவதும் நம்ம சொல்லலாம். அந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நாளை இரவுல ஆரம்பித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு 17, 18 தேதிகள் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப மழை தீவிரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கன்னியாகுமரி வந்து போகலாமா, வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பக்கம் போகலாமான்னு வேற கேட்டிருந்தீங்க. தயவு செய்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நீங்கள் இந்த வாரத்தில் போக வேண்டாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த கடற்கரையோர பகுதிகள், நிறைய சுற்றுலா பகுதிகளுக்கெல்லாம் போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் தயவு செய்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்ம அன்போடு கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இந்த வாரத்தில் இந்த சனி ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில ரொம்ப மழை தீவிரமாக இருக்கும். மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கன்னியாகுமரி மட்டும் இல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி இந்த பகுதிகள் முழுவதுமாகவே மிகுந்த கவனம் தேவை. மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த சுற்று மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்க்கும். வரும் நாட்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக ரெட் அலர்ட்கான வாய்ப்புகளும் உறுதியாக உண்டு. அதனால இவ்வளவு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்னும் தொடர்கிறது. நிறைய பேர் மழை அவ்வளோதான் போல, மழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மழை முடியல. சென்னைக்கு எப்படி ஒரு பெருமழை பெய்ததோ அதே போல நமக்கு தென் மாவட்டத்தில் பெருமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள அபாய எச்சரிக்கை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே பெரும்பாலும் அணைகள் எல்லாமே நிரம்பி இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அணைகள் எல்லாமே பெரும்பாலும் நிரம்பி இருக்கு. தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள் மற்றும் இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல இரண்டு பருவமழையிலுமே நமக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. ஏன்னா கடந்த வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலேயே நமக்கு அணைகள்லாம் திறக்கப்பட்டதை பார்த்தோம். கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு கன்னியாகுமரியில. மழை அந்த அளவிற்கு பதிவாகி நிறைய அணைகள் எல்லாமே திறக்கப்பட்டது. மீண்டுமாக இந்த கனமழை வரும்பொழுது நிச்சயமாக கன்னியாகுமரி இருக்கக்கூடிய மீண்டும் அனைத்து அணைகளும் நிரம்பி உபரி நீர் பொறுத்த வரைக்கும் திறக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு அந்த தண்ணீர் நீர்ப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆர்ப்பரித்து கொட்டும் அனைத்து அணைகள் மற்றும் அருவிகளில் அந்த தண்ணீர் வரத்து வந்து அதிகமாக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்பவே தீவிரமடையும். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா மழை பொழிவும் உங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் பதிவாகும். ஏன்னா கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு தான் மிகுந்த கவனம் தேவை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. போய் பாருங்க எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. போய் அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை வாய்ப்புகள் மற்றும் மழை வாய்ப்புகள் தினமும் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்க. ஒரு 9 பேர் 10 பேர் தான் லைக் பண்ணுறீங்க. நீங்கள் எல்லாருமே 100% நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா 100% உங்கள் பகுதியில் மழை வர வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லிடலாம். இந்த டெல்டா மாவட்டத்திலேருந்து ரொம்ப நாளாக கேட்குறாங்க, எங்கே ப்ரோ மழையே காணவில்லை அப்படின்னு சொல்லி டெல்டா மாவட்டத்திலேருந்து கமெண்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு அடுத்த கனமழை ரெடி ஆகிட்டு இருக்கு. சென்னை போலவே மீண்டுமாக தமிழ்நாட்டில் இந்த பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிரும். நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த 4 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு, கனமழை முதல் மிக கனமழைங்கிறது வரக்கூடிய 17 மற்றும் 18 தேதிகளில் அதிகமாகும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் ஊரில் கண்டிப்பாக மழை வந்தே ஆகணும், எங்கள் ஊரில் வெயில் அடிக்கிறது, மழை சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள் மாவட்ட மக்கள், அதாவது நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பார்க்குறவங்க தயவு செய்து கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து மிக கனமழை கண்டிப்பாக வரப்போகுது. வரக்கூடிய சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமைகளில் நமக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் டெல்டா மாவட்டத்திலையும் தீவிரம் அடையும். அதனால பல இடங்களில் நமக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மிக கனமழை வரும் அப்படின்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள், இப்போ சொன்ன மாவட்டங்கள் கண்டிப்பாக மிக கனமழை உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க வரும் நாட்களில். அதுக்கப்புறம் கனமழை மட்டும் எங்கே வரும் அப்படின்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த மிக கனமழைங்கிறது எந்த பகுதிகளுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இந்த கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமடையும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணாதவங்க சீக்கிரமாக லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் சென்னையிலலாம் மழை எப்போ வரும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன்னா அந்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், ஏன்னா இந்த 4 மாவட்டங்களும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கனமழை இல்லாமல் நமக்கு எந்த மாவட்டமும் விடாமல் இருக்க போகிறது கிடையாது. வரக்கூடிய 17, 18 மிதமானதுலேருந்து கனமழை, அதாவது ரொம்ப தீவிர மழையாக இல்லாமல் சாரல் மழை, லேசான மழை, அப்புறம் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மிதமான மழை தொடரும். ஆனால் வந்து நமக்கு மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் கிடையாது. பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது மிதமான மழை பொழிவு மட்டும் சென்னையிலுமே கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக மிதமான மழை தொடரும். இப்போ அறிவித்த மாவட்டங்களில் மட்டும், அதாவது இப்போ எங்கெங்கெல்லாம் மிக கனமழை வரும், எங்கெல்லாம் கனமழை வர வாய்ப்பு இருக்குது, லேசானது முதல் மிதமான மழை எங்கெல்லாம் இருக்குங்கிற தகவல் நம்ம தெளிவாக பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழையானது எதிர்பாருங்க. ஆனால் உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு தாங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைலாம் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் நமக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது.
நமக்கு வந்து பனிப்பொழிவினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல்ல லேசான மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பாருங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகும். அப்போ நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. இங்கே வந்து நமக்கு கனமழை வரைக்கும் பதிவாகும். கனமழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு நாளும் சில இடங்களில் பகுதியாக மழையானது பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் கனமழைங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்க முடியும்.